மகாபெரியவாச்சரணம். மனிதனாக பிறந்த நாம் அனைவரும் அந்த இறைவனை அடைவதற்கு நமக்கு நிறைய வழிகளை சொல்லிக் கொடுத்தார்கள். பகவான் பகவத்கீதையில் சொல்லும் பொழுது கிருஷ்ணனாக இருந்து நமக்கு உபதேசிக்கிறான். ஒவ்வொரு யோகமாக சொல்லி சொல்லி அது எல்லாம் மிகவும் நமக்கு கடினமாக தோன்றுகிறதே என்று நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது பக்தி யோகம் என்று ஒன்றை சொல்லி இது உன்னால் முடியும், இதை பற்றி கொள் என்று கூறுகிறான். அப்படிப்பட்ட அந்த பக்தி செய்யக்கூடிய அந்த யோகத்தில் ஒரே வழியில்தான் நாம் அனைவரும் பக்தி செய்ய வேண்டும் என்று கிடையாது இல்லையா? ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒரு தெய்வங்கள். இதை கொண்டு வந்து இதை ஒழுங்குபடுத்தி கொடுத்த பெருமை யாருக்கு சேரும் என்றால் ஆதிசங்கரைத்தான் சேரும். அவர் இருந்த பொழுது அவர் அவதாரம் எடுத்ததற்கு முக்கிய காரணமே இதை ஒழுங்குபடுத்தி கொடுத்து நமக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான். ஏனென்றால் அன்று இந்த மதங்கள் அனைத்துமே க்ஷீணித்து போயிருந்தது. வெற்று மதங்கள் தலை தூக்கியிருந்த காலத்தில் எங்கே எந்த மதம் என்பதே இல்லாமல் போய்விடுமோ என்று பயம் எழுந்த பொழுதுதான் ஆதிசங்கரர் அந்த சிவபெருமானே ஆதிசங்கராக அவதாரம் எடுத்து வந்தார். தட்சிணாமூர்த்தியாக இருந்தவர். அந்த கோலத்தில் வந்தவர்தான் நமக்கு 6 வகை மதங்களை கொடுத்தார். விநாயகர் அதாவது பிள்ளையார் என்று சொல்லும் பொழுது காணாபத்தியம், முருகன் என்று சொல்லும் பொழுது கௌமாரம், அம்பிகை என்றால் சாக்தம், சிவபெருமான் சைவம், பெருமாள் வைணவம், சூரியனை வழிபடுவது சௌரம். இப்படித்தான் இந்த வழிபாடுகள் நமக்கு இருக்கின்றன. இப்பொழுது ஆண்டாள் தன்னுடைய வாத்திய குழுவினரோடு அங்கே அமர்ந்திருக்கிறாள். அதில் பார்த்தால் இந்த தத்துவம் அப்படியே ஒன்று இருக்கிறது இல்லையா? அங்கே 6 பேர் அமர்ந்திருக்கிறார்கள். ஆக பக்தியின் இந்த 6 மார்க்கங்கள் எந்த வழியில் சென்றாலும் அந்த இறைவனை சென்று சேர முடியும் இல்லையா? அப்படித்தான் இங்கு அந்த ஷண் மதத்தின் வடிவமாக இங்கு 6 தோழிகள் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் கைகளில் வாத்தியங்கள். அந்த வாத்தியங்களுக்கு பதிலாகத்தான் அவனுடைய நாமத்தை பாடலை நாம் தினமும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்படி சொல்லுவதன் மூலமாக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அங்கே உள்ளே உறங்கிக் கொண்டவர்களை எழுப்புகிறார்கள். இங்கே நாம் என்ன செய்யலாம் என்றால், நம் மனதுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆத்மா மாயையில் உறங்கிக் கொண்டிருக்கிறதே, அதை எழுப்ப வேண்டுமே. அதற்காக இந்த நாமத்தை சொல்வது. இப்படி சொல்ல சொல்ல இந்த ஆத்மாவானது மாயையில் இருந்து விடுபட்டு வெளியே வந்து அந்த இறைவனை சேர்வதற்கு என்ன வழி என்று யோசிக்கும் பொழுது இந்த பக்தி என்ற இந்த நாமம் ஒன்று அதன் கையில் கிடைக்கும். அதை வைத்துக்கொண்டு அந்த பகவானின் பாதத்தை பற்றிவிடும். எப்படி ஆண்டாள் இவர்களையெல்லாம் எழுப்புகிறாளோ, நாம் நினைப்பது உறங்கக்கூடிய பெண்களை எழுப்புவதாக. இங்கே உறங்கக்கூடிய பெண்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, நம்முள் இருக்கக்கூடிய அந்த அஜ்ஞானம், அந்த உள்ள பிரம்மம் இருக்கு, அதை நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அது தன்னை அறியும் நிலையில் வைத்திருக்காமல் அதை பற்றியே தெரியாமல் நாம் எங்கேயோ தேடிக்கொண்டு அதை பயணித்து பயணித்து தளர்ந்து போய் இங்கே நாம் உறங்கிக் கொண்டிருக்கிறோம். அப்ப நம்ம தான் இங்கு ஆண்டாளினுடைய தோழிகளாக அவள் நமக்கு உறக்கத்தை எழுப்பி, இதோ கண்ணன் இருக்கிறான், இங்கே பாருங்கள், இவனை நீங்கள் பாதத்தை பற்றினால் இவனுடைய பாதங்களை நீங்கள் பற்றுங்கள் போதும், இவனுடைய நாமத்தை சொல்லுங்கள் போதும், வேறு எதுவும் உங்களுக்கு வேண்டியதில்லை என்று சொல்லி சொல்லி அந்த ஆய்ப்பாடி சிறுமிகளை அழைக்கிறாளாம். அதாவது நம்முள் உறங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை தட்டி எழுப்புகிறாள் அப்படிங்கிறதான் இங்கே சொல்லப்பட்டுள்ளது. ஆக இந்த பாவை நோன்பு அப்படிங்கிறது எப்படி வந்தது என்றால், அந்த விருந்தாவனத்தில் சொல்லும் பொழுது நாம் என்ன சொல்வோம், எப்பொழுது பார்த்தாலும் இந்த கோபிகைகள் கண்ணனுடையே இருப்பார்களாம். அப்பொழுது அந்த கோபிகைகளினுடைய வீட்டில் என்ன பண்ணுவார்களாம், அவர்களையெல்லாம் வீட்டில் வைத்து பூட்டி விடுவார்கள். பிறகு என்ன செய்வார்கள், அவர்களுக்கு நகுந்த கணவன் வேண்டும் என்று காத்தியாயனியை வழிபட்டு வருவதற்காக பாவை நோன்பை உருவாக்கி தந்தார்கள். ஆனால் இந்த கோபிகைகள் என்ன செய்கிறார்கள், அந்த காத்தியாயனி விரதம் இருந்து அந்த காத்தியாயனிடம் என்ன வேண்டுகிறார்கள் என்றால், கண்ணனே தமக்கு கண்ணனாக வர வேண்டும் என்று அவர்கள் அந்த நோன்பையே தமக்குரியதாக மாற்றிக்கொண்டார்களாம். இப்படி இந்த பாவை நோன்பில் பக்தியை நுழைத்த அந்த ஆண்டாள் எப்படிப்பட்ட உயர்ந்த விஷயங்களை நமக்கு இந்த திருப்பாவையில் தந்திருக்கிறார். இந்த ஓவியங்களும் அதை நமக்கு கண்முன்னே நிறுத்தி நம்மை அப்படியே பின்பற்ற வைக்கக்கூடிய அந்த மந்திரத்தை உடையக்கூடிய சாவியை நமக்கு தருகிறது. இந்த சாவியை நாம் நம் மனத்துக்குள் நுழைத்து விட்டால் போதும், உடனே அந்த மனக்கதவும் திறக்கும், அந்த மந்திரமும் பலித்துவிடும், நமக்கு அந்த கண்ணனின் தரிசனமும் கிடைத்துவிடும். மகாபெரியவாச்சரணம்.